நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி Krishna Rao, ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். அதாவது என் கையில் ஒரு பார்ட்டி வந்தார் ஜாதகத்தின்னு. அவர் என்ன கேட்டார், ஐயா என்னால் நல்லா சம்பாதிக்க முடியுமா அப்படின்னாரு. சம்பாதிக்கலாம்பா, நீ நல்லா தான் வருவ. எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லையே, ஒண்டியாலாக இருக்கிறேனே, நான் எப்படி வருவேன்? அப்போ நான் சொன்னேன், சப்போர்ட்டே தேவையில்லையா, ஆண்டவன் அனுகிரகம் இருந்தால் போதும், நீ வரத்துக்கு வாய்ப்பு வரும் அப்படின்னு. அப்படிங்களான்னாரு. எப்படி சொல்றீங்கன்னாரு. ஒன்றும் இல்லையா, உன் ஜாதகத்தில் நீ ரிஷப லக்னக்காரன், உன் லக்னத்துக்கு ஒம்போதுல லக்னாதிபதி உக்காந்துட்டான். சரி, அதோட லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் உக்காந்தான் புதன். சரி, என்ன ஆகுது? புஷ்கர யோகம். அது அர்த்தம் என்ன? உனக்கு கையில பணம் நல்லா புரண்டு வரணும், கையில பணத்தோடு இருப்ப, அந்த லட்சுமி வாசம் உண்டு அப்படின்னு. அப்படியே ஆனா ஆமாயா, கவலைப்படாத, அருமையா வருவ அப்படின்னு சொல்லி அமிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும். ஐயா நான் ஒரு வியாபாரம் ஆரம்பித்தேன், சின்னதாக தான், என் கடவுள் புண்ணியத்தில் நல்ல விதமாக வந்து இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வருஷம் ஆக ஆக நல்ல டெவலப்பு பிரமாதமாக வந்துட்டான் ஆளு. வந்து இன்னைக்கு வண்டி வீடு வாசல் வாகனம் அப்படி அமக்கலமாக ஒரு நாலு பேர் தெரிகிற அளவுக்கு மதிப்பாக வந்துட்டான். இத்தனைங்க எப்படி உற்றார் உறவினர் உடன் பிறந்தோர் இருந்தோம், யாரையும் இவரை டிபெண்ட் பண்ணலை, யாருக்கும் ஹெல்ப்பு கேட்கல, கௌரவமாகவே வந்தாரு, பிரமாதமா வாழ்ந்துன்னு இருக்கிறாரு. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு ஜாதகத்துல நமக்கு பக்கத்துணை இருக்கணும், சப்போர்ட் இருக்கணும், கையில வசதி இருக்கணும், அதெல்லாம் சும்மா. உன் நேரம் கூடி வந்தா உன்னை எல்லாம் தேடி வரும். அதாவது லக்னம் மீனன்னு வைங்க, அந்த லக்னத்துக்கு பத்து குரு அவன் வீட்டிலேயே இருந்து லக்னத்துக்கு பதினொன்று கூடிய சனி குருவோடு சேர்ந்து பத்திலே இருந்தது வைங்க, சேலஞ்சு பண்றேன் நான். ஆமா, டெஃபினட்டா ஒண்ணுக்கு நாலஞ்சு வீடு வாங்குவான். காரணம் பத்து பதினொன்று கூடியவன் நில விளைவு யோகம்னு வாங்க. அதை ஒண்ணுமே இல்லை, உட்காரத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு யோசனை பண்றவன் அஞ்சாறு வீட்டுக்கு அதிபதி ஆயிடுவான். அப்ப என்ன அர்த்தம்? உன்னை மேல பிரமாதமா தூக்கிட்டு போறது கிரகங்கள். கிரகங்களை மிஞ்சி ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப கூட பாக்குறோம், என்னென்னமோ விஞ்ஞான வளர்ச்சி எல்லாமே தான் வந்து இருக்குது.
கலிபோர்னியால எர்த்குவேக்கு, இங்க வெள்ளம், அங்க மலையிலேருந்து சரிவு, இப்படி இதெல்லாம் என்ன? இயற்கை, ஆண்டவனால் படைக்கப்பட்டது, ஆண்டவனுடைய விஷயம், நம்ம கையில ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி இயற்கையினுடைய சப்போர்ட் உனக்கு இருந்தால், அதாவது இயற்கைனா என்ன? கிரகங்கள், அந்த சப்போர்ட் இருந்தா நிச்சயமா பிரமாதமா வருவ. சரி, அதே நேரத்துல அஞ்சு கூடியவன், எதிர்பாரா யோகத்தை கொடுக்கக்கூடியவன், அவனும் எட்டு கூடியவன் சேர்ந்து பதினொன்னுல ஒன்பதுல ரெண்டுல இருந்தா டெஃபினட்டா அவன் பெரிய ஆளு தான். ஸ்பெகுலேஷன், ரெண்டாவது ஷேர் மார்க்கெட் உச்சுக்கு தூக்கிட்டு போயிடும் எங்கேயோ பிரமாதமா. ஆமா, அஞ்சு எதிர்பாரா யோகம், எட்டு மர்மமா வரும், எங்கிருந்து வருதுன்னு தெரியாது, சேடானா ஒரு ஒரு பிக்கப் தூக்கிடும். கீழே லிப்டில் போன உடனே சர்ன்னு பத்து பதினொன்று பன்னெண்டு மேல போகுது இல்ல, அந்த மாதிரி உன் வாழ்க்கை பிரமாதமா போகும். எது? அஞ்சு எட்டு கூடியவன் இணைந்து ஒன்பதுல பதினொன்னுல பத்துல ரெண்டுல இருந்தாலும் சூப்பர். ரைட். நெக்ஸ்ட், லக்னாதிபதியும் ஆறு கூடியவனும் இணைந்திருந்தால் கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தாங்களோ, அந்த லக்னாதிபதி தசையோ ஆறு கூடியவன் தசையோ வந்துச்சுன்னா அவங்க எப்படி போறாங்க எப்படி வராங்க தெரியாது. ஏதாவது ஒண்ணு போய் செய்ய ஆரம்பிப்பான், மட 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 மடன்னு அது முன்னேறும். நாலு பேருக்கு அவன் காசு கொடுக்க ஆரம்பிப்பான். ஆகவே நண்பர்களே, நான் ஒன்று சொல்றேன், இவங்க சப்போர்ட் இருக்கணும், எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, எங்க ஃபேமிலியில சப்போர்ட் இல்லை, ஒரே பண்ணாதீங்க. யாரு சப்போர்ட்ல நீ பிறக்கல, ஆண்டவன் உன்னை பிறக்க வச்சான், அவனுக்கு வழி காட்டுவான். எப்படி நீரோட்டம் ஓடுதோ அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை ஆண்டவன் அனுகிரகத்தால் ஓடின்னு இருக்கும். கவலையே படாதீங்க. நன்றி, வணக்கம்.